வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை, தை ஒன்பது நவமி. நேற்று அஷ்டமி, இன்னைக்கு நவமி. இதெல்லாம் நம்ம தப்பான நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலே நல்ல நாள் அஷ்டமி நவமி தான். ராமர் பிறந்தது நவமி, பார்த்துக்கோங்க. புதன்கிழமை இன்னைக்கு பெருமாள் கோயிலில் போய் சேவிங்க. நவமி பெருமாளை போய் பார்க்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருமை தரக்கூடிய ஒரு நாள். அவங்க ஒர்க்கில் நல்லா பண்ணாங்கன்னு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு போட்டி இன்னைக்கு இருக்கும். யாருக்கிட்டையும் விவாதம் பண்ணாதீங்க, ஏதாவது பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும். ஆர்கியூ பண்ணக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது. ப்ளீஸாக அப்படியே விட்டுருங்க. மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அமைதியாக போகணும். விஷயங்கள், கையெழுத்துக்கள், போக்குவரத்து எல்லாம் விவேகமாக செய்யணும் இன்னைக்கு. கடகராசி நேயர்கள் ஏதோ எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க நேற்றுலேருந்து, இன்னைக்கு கிடைக்காது, தள்ளி போவோம். கிடைக்க இன்னைக்கு கிடைக்கலன்னா நான் நாளைக்கு கிடைக்க போகுது, அவ்வளோதான். சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கவனம் தேவை. நல்லா சில விஷயங்கள்ல இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சாந்தம், அமைதியாக இருக்கும், நல்லாயிருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு உற்சாகம், சந்தோஷம் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பொருள் இழப்பு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நஷ்டம் வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக இருந்து காயை நவுத்துங்க இன்னைக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்பம். பசங்களெல்லாம் கூப்பிட்டீங்கன்னா வெளில போகலாம் ஜாலியாக, ஒன்றும் தப்பு இல்லை. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அமைதி தரக்கூடிய ஒரு நாள். அமைதியாக, அமைதி எவ்வளோ பெரிய விஷயம். கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் செய்யலாமா வேணாமான்னு நிறைய ஆராய்ச்சி இருக்கும், தள்ளி போடுவோம் ஒரு நாள். மீனராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி பட்ஜெட்டில் போவாங்க இன்னைக்கு. இதை நீ சாதிச்சிடலாமா, அதை இதை பண்ணிடலாமான்னு கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். அண்டர் எஸ்டிமேட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு நல்லாயிருக்கும்.
கரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அதிகாலை வரைக்கும் பாலவம். இப்போ இது ரெண்டும் தான் வருது இன்னைக்கு, கௌலவம் தைத்துளம். கௌலவம் இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் போடலாம். தைத்துளம் வந்து ரெண்டு மணிக்கு மேலே நைட்டு ஒரு ஒம்பது பத்துக்குள்ளே போட்டுருங்க, கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு விவாதமாக பேசணும். எதை பற்றி பேசலாம்? இன்னைக்கு மரணத்தை பற்றி பேசணும். நிச்சய பரிசு எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய கிஃப்ட்டு அது வந்து மரணம்தான். உண்மையிலே அது கிஃப்ட்டுங்க. அது எவ்வளோ சும பாருங்க வாழும்போது. காலைல எந்திரிக்கணும், வந்து இந்த கடையை திறக்கணும், எவ்வளோ ஒர்க்கு. சார் ஃபோன் பண்ணிட்டாரு, நாலு மணிக்கு வான்னு அடிச்சு பிடிச்சின்னு வரணும். வழியில் பார்த்தா டிராஃபிக் திடீர்னு ஒரு பஸ்ஸு பிரேக் டவுன் மாதிரி ஆகி நிற்கிது. நான் ஒரே முல்ல விஷ்ணு தேட்டராண்ட இருக்கிறேன்ட்டேன். ஏன்னா அங்கேருந்து வர்றதுக்கு இவ்வளோ நேரம் எல்லாருக்கும் இயல்பாக தோன்றது தானே. அவ்வளோ ஒர்க்கு டார்ச்சரில் இருக்கிறோம் நம்ம. அப்போது மரணன்றது இது எல்லாத்துலேருந்தும் நம்மளை விடுபடுத்துது. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இங்கே தான் சப்ஜெக்டுக்குள்ளேயே வரேன் நான். டென்ஷன் ஆகி சூசைட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா அது? கடவுளுக்கே வந்து நீங்கள் ஓட்டி கொடுக்குறது. நல்லா புரிஞ்சுக்கணும் நேயர்களே. இப்போ சார் இங்கே வந்திருக்காரு, நான் இங்கே இருந்து இதை டெலகாஸ்ட் பண்ணணும்னு இருக்கு, நீங்கள் பார்க்கணுன்னு இருக்கு. இந்த இடத்துல நான் போன வருஷம் எனக்கு ரொம்ப கஷ்டமாகுதுன்னு நான் போய் சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒர்க்கை யார் பார்க்கறது? ஆனால் இந்த ஒர்க்கு ப்ராசஸ் அவர் வந்து உக்காந்துருவார், இங்கே வந்து நடக்கணும். கடவுள் வேற யாராவது செட் பண்ணி அனுப்பணும். அவருக்கு ஓட்டி வேலை வேற வேலையே இல்லை பாவம் கடவுளுக்காக. மேலே வேலை என்னன்னா இந்த ஓட்டி தான். எவன் அவசரப்பட்டு போனானோ அதுக்கெல்லாம் வந்து ஆள் அனுப்பிச்சுன்றது தான் அவருக்கு வேலை. ஏன்னா நம்ம ப்ரோக்ராம்லாம் ஆல்ரெடி பண்ணி பண்ணி தான் அனுப்புறாரு பிரம்ம பிரம்மன். இன்னைக்கு நாளுக்கு இந்த இது நடக்கணும்னு எழுதி அமைச்சது தான் எல்லாமே. என் நண்பர் சரவணமூர்த்தி சொன்ன மாதிரி you are all actor for writing written ட்ராமான்னு போடுவார். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பர பரிசு கிடைக்கும். ஆனால் நீங்கள் அந்த பரிசை எடுத்துக்க கூடாது, அது தானாக வரும்போது எடுத்துக்கோங்க. அதுவும் ஒரு நல்ல விஷயமா அமையும். இன்றைய நாள் சிறப்பாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.